Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இஸ்ரேல் என்பது அங்கிருந்து வெளியேற வேண்டும், அவ்வளவுதான். இஸ்ரேல் என்கின்ற நாடு தேவையில்லை, அது பாலஸ்தீனருடைய நாடு.
ஆனா நெத்தன்யாகு சொல்றாரு, இனி பாலஸ்தீனம்ன்ற ஒரு நாடே கிடையாது அப்படின்னு அறிவிக்கிறாரு.
இப்படிதான் ஹிட்லர் ஒரு நாள் சொல்லி இவங்களை விரட்டி விட்டாரு. இந்த போர் நடத்துவதற்கான அடிப்படை காரணம் நேத்தன்யாகு மீது குற்ற வழக்கு இருக்கிறது. அவர் பதவி விலக வேண்டிய சமயம், தேர்தல் நடத்த வேண்டிய கட்டம். இப்போ நேத்தன்யாகு சிறைக்கு போக வேண்டிய இடத்துல இருக்கிறார். இப்போ இந்த போரை நிறுத்தினா ஜெயிலுக்கு போய் ஆகணும்.
நெத்தன்யாகு சொல்றாரு, ஹமாஸை முழுவதுமா ஒழிக்காம நான் ஓய மாட்டேன்னு. அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இன்னொரு நூறு வருஷம் ஆகும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
காசா மீது நடத்தக்கூடிய இந்த ஒரு மனிதர்கள் மீது நடத்தக்கூடிய இந்த தாக்குதல் அப்படின்றது வந்து இஸ்ரேல் தரப்புல வந்து ஹமாஸை வந்து நாங்க ஒழிக்கிறதுக்கான வேலைகளை செய்யறோம் அப்படின்றத இன்னைக்கு வரைக்குமே அவங்க நியாயப்படுத்திட்டு இருக்காங்க.
இஸ்ரேலுக்குள்ளாக சென்று ஹமாஸ் வந்து தங்களுக்கான அமைப்பை கட்டலை, தங்களுக்கான நிலத்தை ஆக்கிரமிக்கலை. பாலஸ்தீனர்கள் நிலத்தை இஸ்ரேல் ஆக்கிரமித்திருக்கிறது. இப்போ தங்களது நாட்டை பாதுகாப்பதற்கும் மக்களை பாதுகாத்துக் கொள்வதற்கும் வந்து பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு தேவை இருக்கிறது. அந்த அடிப்படையில் உருவான ஒரு அமைப்பு தான் ஹமாஸ் என்கின்ற அமைப்பு. ஹமாஸ் நடந்த தாக்குதலுக்கு முன்னாடி மூணு ஆண்டுகள் நீங்கள் பார்த்தீங்க என்றால் தொடர்ச்சியாக பாலஸ்தீன மக்கள் வந்து அடித்து கொலை செய்யப்பட்டார்கள், அவமானப்படுத்தப்பட்டார்கள். அவர்களுடைய நம்பிக்கையில் மிக முக்கியமான மசூதியான அல் அக்ஸா மசூதியில் வந்து அவர்கள் அவமானப்படுத்தப்பட்டார்கள். சட்டவிரோதமான கைது பண்ணி வச்சிருக்கிறீங்களே, எங்களுடைய பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்களை, பெண்கள், குழந்தைகள் எல்லாத்தையும் வச்சிருக்கிறீங்கல்ல, அவங்கள வெளியே விடு, நாங்கள் வந்து பணைய கைதிகள்னு சொல்லக்கூடியவர்களை வெளியிடுறோம்னு சொல்கிறாங்க. அது நியாயம்தான். ஜனசைன்னு டிக்ளேர் பண்ணிட்டீங்கன்னா, ஒரு அறிவிச்சிட்டிங்கன்னா ஆர் டு பி ஆக்ட் வந்து உள்ளே வந்துடும். இப்போ யார் வேணால் உள்ளே நீங்கள் இராணுவத்தை அனுப்பி அதை நிறுத்தலாம். சம்பந்தம் இல்லாத ஒரு இடத்துக்குள்ளார வந்து இருந்துக்கிட்டு அங்கே வந்து இருக்கிற ஆளுங்களை எல்லாத்தையும் அடிக்கிறது கொல்றதுன்னு நீங்கள் வேலை செய்ய, உங்களுக்கு அங்கே இடமே கிடையாது. It's not your place. எங்களுக்கு இது தேவதூதன் சொல்லிட்டாரு, புராணத்தில் சொல்லுச்சுங்கிற கதையெல்லாம் எத்தனை காலத்துக்கு? எல்லாருக்கும் புராணத்தை உருவாக்கிக்கலாம்ல.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் புலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மே பதினேழு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் தோழர் திருமுருகன் காந்தி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
காசா மீது இஸ்ரேல் நடத்தக்கூடிய தாக்குதலை கண்டித்து கடந்த சனிக்கிழமை அன்னைக்கு பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு சார்பாக ஒரு முப்பதற்கும் மேற்பட்ட அமைப்புகள் எல்லாரும் சேர்ந்து சென்னையில பேரணி நடத்தியிருந்தீங்க. குறிப்பாக இந்த பேரணியை நடத்தணும் அப்படின்ற தேவை ஏன் வந்தது? காசா பிரச்சனைக்காக நம்ம ஏன் வந்து குரல் கொடுக்கணும்?
காசாவில் நடக்கக்கூடிய இந்த இனப்படுகொலை வந்து அன்றாடம் நம்ம வந்து காட்சியாக பார்த்துட்ருக்குறோம். இப்போ ருவாண்டா இனப்படுகொலை நம்ம கேள்விப்பட்டிருந்தோம். ஆனால் அது எதுவுமே நம்ம காட்சிகளாக நம்ம பார்த்தது கிடையாது. இது அன்றாட காட்சிகளாக தினம் தினம் குழந்தைகள் கொல்லப்படுறதை நம்ம பார்க்குறோம், பெண்கள் கொல்லப்படுறதை பார்க்குறோம், மிக கொடூரமாக கொலை செய்யப்படுறதை பார்க்குறோம், அப்பாவி மக்கள் கொத்து கொத்தாக கொலை செய்யப்படுறதை பார்க்குறோம். ஒரு காரணமும் இல்லாமல் அந்த மக்கள் படுகொலை செய்யப்படுவது. அவங்களுக்கு வந்து கடந்த ஒரு வருட காலமாக உணவு நிறுத்தப்பட்டு பசியும் பட்டினியுமாக அந்த மக்கள் பசியில் நம் கண்ணு முன்னாடி அந்த மக்கள் கூட்டம் கூட்டமாக சாகிறத நம்மளால் பார்க்க முடியல. அப்புறம் அவங்களுக்கான நிவாரணப் பொருளை கொண்டு செல்லக்கூடிய வாகனங்கள் அடித்து நொறுக்கப்படுவது, அந்த வாகனங்கள் உணவு எடுக்க போவதற்காக வாங்குவதற்காக ஓடுகின்ற அந்த அந்த மக்கள், அந்த மக்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தி அவங்கள படுகொலை செய்யக்கூடிய இஸ்ரேல் இராணுவம், அந்த மக்கள் மீது குண்டுகளை வீசி கொலை செய்யக்கூடிய இஸ்ரேல் இராணுவம் என்று வந்து கட்டுக்கடங்காத ஒரு இனப்படுகொலையை வந்து கொத்து கொத்தாக மக்கள் சாவதை தினம் பார்க்க முடியாது. மனிதநேயம் உள்ள யாருக்குமே, மனிதனாக இருக்கக்கூடிய எல்லோருக்குமே வந்து இது வந்து ஒரு பெரிய ஒரு துயரத்தை, அன்றாட துயரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கடந்த இரண்டு ஆண்டுகளாக தினம் இந்த செய்திகளை பார்த்துட்டே இருக்கிறோம். தினம் இது வந்து ஒரு பெரிய துயரத்தை வந்து நம்மளுக்கு கொடுக்குது. நம்ம இது வந்து பல்வேறு நினைவுகளை எங்களுக்கு கொடுக்குது. என்னன்னா நமக்கு என்ன வகையில் கொடுக்குதுன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இதே போன்ற இனப்படுகொலை ஈழத்தில் கொத்து கொத்தாக தமிழர்கள் கொலை செய்யப்பட்ட அந்த சம்பவங்கள் அப்படியே நினைவுக்கு வருகிறது. அங்கே பயன்படுத்துகிற அத்தனை யுக்திகளும் இங்கே பயன்படுத்தப்படுது. அன்னைக்கு நம்ம அவ்வளோ தூரம் சொன்னோம், இது நிறுத்துவதற்கு எல்லாரும் வாங்கன்னு சொல்லிட்டு சொன்னோம். அன்னைக்கு பலர் வரலை. ஆனால் அன்னைக்கு நடத்தப்பட்ட அதே முறைகள், மருத்துவமனைகள் தாக்கப்படுவது, குழந்தைகள் கொலை செய்யப்படுவது, நோயாளிகள் தாக்கப்படுவதிலிருந்து, கொத்து குண்டுகள் போடுவதிலிருந்து, கார்பெட் பாம்பிங்லேருந்து, உங்களுக்கு மும்முனை தாக்குதல் நடத்துவதிலிருந்து எல்லாமே அப்படியே வந்து காசாவில் நடத்தப்படுது.
இல்லை, குறிப்பாக வந்து இந்த காசா மீது நடத்தக்கூடிய இந்த ஒரு மனிதர்கள் மீது நடத்தக்கூடிய இந்த தாக்குதல் அப்படின்றது வந்து இஸ்ரேல் தரப்புல வந்து ஹமாஸை வந்து நாங்கள் ஒழிக்கிறதுக்கான வேலைகளை செய்கிறோம் அப்படின்றத இன்னைக்கு வரைக்குமே அவங்க நியாயப்படுத்திட்டு இருக்காங்க. அது எப்படி நம்ம பார்க்கறது?
இல்லையா, இவங்க வந்து மக்களுக்காக போராடக்கூடிய, இப்போ இஸ்ரேலுக்குள்ளாக சென்று ஹமாஸ் வந்து தங்களுக்கான அமைப்பை கட்டலை, தங்களுக்கான நிலத்தை ஆக்கிரமிக்கலை. பாலஸ்தீனர்கள் நிலத்தை இஸ்ரேல் ஆக்கிரமித்திருக்கிறது. ஜியோனிஸ்டுகள் என்ற கொள்கை கொண்ட யூதர்கள் அதை ஆக்கிரமித்திருக்கிறார்கள். இப்போ தங்களது நாட்டை பாதுகாப்பதற்கும் மக்களை பாதுகாத்துக் கொள்வதற்கும் வந்து பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு தேவை இருக்கிறது. அந்த அடிப்படையில் உருவான ஒரு அமைப்பு தான் ஹமாஸ் என்கின்ற அமைப்பு. அது ஒரு ஆயுத போராட்ட அமைப்பாகவும் இருக்கிறது. தேர்தலில் பங்கெடுத்து காசாவை நிர்வகிக்கக்கூடிய அரசியல் கட்சியாகவும் அது இருக்கிறது. அப்போ ஒரு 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 நாட்டுக்கான கட்டமைப்புகளோட தான் அது இயங்கிட்டு வருது. இப்போ அது அதை வந்து நீங்கள் பயங்கரவாத அமைப்பு இஸ்ரேல் சொல்கிறதுனாலே வந்து எல்லாரும் நம்பணுன்ற அவசியம் இல்லை. அது பாலஸ்தீன மக்கள் சொல்லணும். இன்னொன்று வந்து இப்போ இங்கேருந்து இங்கே நம்மளுக்கு விடுதலைக்காக போராடி சுபாஷ் சந்திர போஸை வந்து இங்கிலாந்து என்ன சொல்லும், பகத்சிங் என்ன சொல்லுச்சு, அப்படிதான் வந்து ஹமாஸ் அதை சொல்லு. விடுதலை புலிகளை வந்து இலங்கை என்ன சொல்லுச்சு, அதே மாதிரி தான் இவர்கள் வந்து அந்த மக்களுக்காக போராடக்கூடியவர்களை பயங்கரவாதிகள் என்று சொல்லி அதை காரணமாக வைத்து கொண்டு தான் இவ்வளோ அழிவை நடத்துகிறாங்க. இப்போ இது வந்து ரொம்ப சர்வதேச சட்டங்களுக்கு மீற மீறினது மட்டுமல்ல, இயல்பு நெறிகளுக்கே வந்து இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு ஒரு படுபயங்கரமான ஒரு அயோக்கியத்தனமான ஒன்றை தான் இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கிறது.
இல்லை, இஸ்ரேலை ஆதரிக்கிறவங்க இப்போ வரைக்கும் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, அந்த அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அந்த தாக்குதலை வச்சு ஒரு பக்கமும் பிணைய கைதிகள் வந்து இத்தனை பேர்கிட்ட இருக்காங்க, ஸோ இதுதான் வந்து காசா மக்கள் அழிவுக்குமே இந்த அளவுக்கான காரணமா இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க.
இல்லை, அவங்களுக்கு வந்து இது கொலை செய்கிறதுக்கு ஒரு காரணமாக இருந்தது. இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த அந்த ஆரம்பத்துக்கு கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டுகள் நடக்குது. அந்த நவம்பர் ஏழு நடந்த தாக்குதல், ஹமாஸ் நடந்த தாக்குதலுக்கு முன்னாடி மூணு ஆண்டுகள் நீங்கள் பார்த்தீங்க என்றால் தொடர்ச்சியாக பாலஸ்தீன மக்கள் வந்து அடித்து கொலை செய்யப்பட்டார்கள், அவமானப்படுத்தப்பட்டார்கள்.
ம்.
அவர்களுடைய நம்பிக்கையில் மிக முக்கியமான மசூதியான அல் அக்ஸா மசூதியில் வந்து அவர்கள் அவமானப்படுத்தப்பட்டார்கள். அவருடைய மிக முக்கியமான ஊடகவியலாளர், சர்வதேச ஊடகவியலாளர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டாங்க.
ம்.
அவங்களுடைய உடலை எடுத்துக்கொண்டு போகக்கூடிய இறுதி ஊர்வலம் நடத்தும்போது இறுதி ஊர்வலத்தில் வந்து அந்த அந்த அவருடைய சவப்பெட்டி எடுத்துக்கொண்டு போகிறவங்களும் தாக்குதல் நடத்துனாங்க. காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல், பெண்கள் மீதான தாக்குதல், குழந்தைகள் மீதான தாக்குதல் இஸ்ரேல் நடந்துக்கிட்டே இருந்தது.
ம்.
அது மூலம் வந்து பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட கைதிகளை சட்டவிரோதமாக, இப்போ நீங்கள் வந்து இஸ்ரேல் வந்து இஸ்ரேலின் சட்டத்தில், இப்போ நீங்கள் பா நீங்கள் வந்து பக்கத்து நாட்டு சட்டத்தில் நம்ம ஆளுங்களை பிடிச்சி கொண்டு போய் தண்டிச்சா ஒத்துக்குவீங்களா?
ம்ஹும்.
இல்லை இல்லை. நீங்கள் வந்து பாகிஸ்தானுடைய சட்டத்தில் வந்து இந்தியாவிலேருந்து ஆளை பிடிச்சி கொண்டு போய் கைது பண்ணால் நீங்கள் ஒத்துக்குவீங்களா?
ம். இல்லை.
அப்படியாக பாலஸ்தீனத்திலிருந்து ஆட்களை பிடித்து கொண்டு போய் இஸ்ரேலுடைய சட்டத்தின் கீழாக சிறையில் வைப்பது, அதற்கு வழக்கு நடத்த முடியாது.
ம்.
வழக்கு நடத்த யாரும் வரமாட்டாங்க வரமாட்டாங்க.
ம்.
சரி, அப்போ நீங்கள் இப்போ பாகிஸ்தானில் போனாவது உங்களுக்கு ஏதோ வழக்கறிஞர் கிடைக்கலாம் கிடைக்கலாம் போகலாம். ஆனால் இஸ்ரேலில் எதுவும் கிடைக்கிறது இல்லை. ப அவங்களுக்கு வந்து இப்போ பத்து வயது சிறுவன், பன்னெண்டு வயது சிறுவன் எல்லாம் கைது செய்யப்பட்டு பத்தாண்டுகள் கழித்து வெளியிடுறது.
ம்.
இப்படி வந்து சட்டவிரோதமாக ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனர்கள் அங்கே சிறையில் வச்சு வைக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களை விடுதலை செய்வதற்கு எந்த வழியுமே கிடையாது. இப்போ நம்மளாம் பெயில் எடுக்க போகிறோம், ஏதோ ஒன்று செய்கிறோம். மோடி அரசாங்கத்தில் அதுவும் கிடைக்கிறது இல்லை, ஆனாலும் மல்லு கட்டுறோம்.
ம்.
அங்கே வந்து எதுவுமே கிடையாது. அப்போ அவர்களை நீங்கள் வெளியே விடுங்க, நான் இவங்களை விடுறோம்னு சொல்கிறாங்க. சட்டவிரோதமான கைது பண்ணி வச்சிருக்கிறீங்களே, எங்களுடைய பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்களை, பெண்கள், குழந்தைகள் எல்லாத்தையும் வச்சிருக்கிறீங்கல்ல, அவங்கள வெளியே விடு, நாங்கள் வந்து பணைய கைதிகள்னு சொல்லக்கூடிய இவர்களை வெளியே விடுறோம்னு சொல்கிறாங்க.
ம்.
அது நியாயம்தான். அது எவ்வளோ காலம் தான் நீ வந்து எங்களை வந்து அடக்குமுறை செஞ்சுட்டு இருப்பேன்னு எந்த மக்களும் அப்படி தான் எதிர்வினை ஆற்றுவான். அது ஆனால் வந்து நவம்பர் ஏழை மட்டுமே கவனம் வச்சுட்டு பண்ணிட்டு இருக்க. நவம்பர் ஏழுக்கு முன்பு இப்போ இஸ்ரேல் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு நாற்பத்தெட்டுலேருந்து அந்த மக்களை படுகொலை செய்து கொண்டிருக்கிறது. இப்போ முள்ளிவாய்க்காலில் தான் படுகொலை நடந்தது, அதுக்கு முன்னாடி நடக்கலைன்னா கூட தொடர்ச்சியாக நடந்த ஒரு எழுபது ஆண்டுகள் வரலாறு அதுக்கு இருக்கிறது.
ம்.
அதே போல தான் பல இஸ்ரேல் வந்து மிக கொடூரமாக ஈவிரக்கம் இல்லாமல், மனிதத்தன்மையே இல்லாமல் பாலஸ்தீன மக்களை படுகொலை செய்து கொண்டே இருக்கிறது. எவ்வளோ காலம் தான் அதை வந்து பொறுத்து பார்க்கிறது என்பதுதான் இதனுடைய வெளிப்பாடு.
ஆனா இன்னைக்கு சர்வதேச அளவில் பார்க்கும் பொழுது நிறைய நாடுகள் வந்து இப்போ ஆஸ்திரேலியா, கனடா, பிரான்ஸ் இவங்க எல்லாருமே நாங்கள் வந்து பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கிறோம் அப்படின்ற ஒரு இடத்தை நோக்கி வந்துட்டாங்க. பட் இருந்தாலும் அவங்க திரும்ப வைக்கிறது வந்து பிணை கைதிகளை வெளியில விடணும் அப்படின்றதும், அதே மாதிரி ஹமாஸ் வந்து வரக்கூடிய ஆட்சி காலத்துல வந்து பங்கேற்க கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை இஸ்ரேலுக்கு சாதகமாகவும் ஒரு கருத்தை முன்வைக்கிறதை எப்படி பார்க்கறது நம்ம?
இந்த போரை நடத்துறதே வந்து இங்கிலாந்து, அமெரிக்கா, பிரான்ஸ் போன்ற நாடுகள் தான். இந்த நாடுகளினோட ஆயுதங்கள் இல்லாமல் இஸ்ரேலினால் இவ்வளோ பெரிய போரை நடத்த முடியாது. அவ்வளோ பெரிய அது வந்து ஆயுத வளம் கொண்ட நாடெல்லாம் கிடையாது.
இங்கிலாந்து இன்னைக்கு வரைக்கும் ஆயுதம் சப்ளை பண்ணிட்டு இருக்கிறான். உண்மையாக சொல்ல போனால் இங்கிலாந்து வந்து இந்த பயங்கரவாதத்திற்கு துணை போயக்கூடிய நாடு தான். இங்கிலாந்துலேயே அதனுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஜெர்மி கார்பைன் வந்து இங்கிலாந்து அரசின் மீது ஒரு விசாரணை கமிட்டி உருவாக்கணுங்கிற ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அறுபது எழுபது எம்பிக்கள் அதை ஆதரித்து அந்த தீர்மானம் இப்போ நடைமுறைக்கு வர ஆரம்பிச்சிருக்கு.
ஓ.
இப்போ இந்தியாவில் வந்து இந்தியா வந்து இலங்கைக்கு உதவி பண்ணி ஈழத்தில் படுகொலை செஞ்சது. ஆனால் இந்தியாவில் எந்த எம்பியுமே வந்து இந்திய அரசின் விசாரணை கமிஷன் கேட்கக்கூடிய துணிச்சல் இல்லை.
ம்.
ஆனால் இங்கிலாந்தில் அது நடந்து இப்போ இங்கிலாந்து அரசின் மீதே விசாரணை கொண்டு வரக்கூடிய அளவுக்கு அவன் நகர்ந்திருக்கிறாங்க.
ம்.
இப்போ இங்கிலாந்து அரசு இந்த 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 இதுக்கான அனைத்து ஆயுத உதவியும் செய்து வருவதும் மட்டுமல்ல, காசா பகுதியில் உளவு விமானத்தை அனுப்பி அந்த மக்களை வந்து முற்றிலுமாக உளவு பார்த்து தகவலை கொடுப்பது என்பது இங்கிலாந்து அரசு தான். இதை வந்து இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், நம்ம ஊர் பத்திரிகையாளர் மாதிரி கிடையாது, இங்கிலாந்தில் இருந்த பத்திரிகையாளர்கள் அதை அம்பலப்படுத்தியிருக்கிறாங்க.
ம்.
எந்த விமானம் போச்சு, எப்போ போச்சு, எத்தனை மணிக்கு போச்சு, அதன் ரூட் என்ன, அதோட மேப்பை முழுக்க எடுத்து வெளியிடுறாங்க.
ம்.
அப்போ அந்த நாட்டு செய்யக்கூடிய தவறுகளை வந்து அவர்கள் அந்த அந்த பத்திரிகைகள் அம்பலப்படுத்தி கொண்டிருக்கின்றன. இன்னும் இன்ன வரைக்கும் இந்தியா வந்து ஈழத்தில் என்ன படுகொலைக்கு என்ன துணை பண்ணதுன்னு சொல்லி இந்தியாவில் எந்த பத்திரிகையும் எழுதுனதில்லை, எந்த பத்திரிகையுமே எழுதுனதில்லை. அப்படி ஆனால் வந்து இங்கிலாந்தில் அது போன்ற விஷயங்கள் இப்போ வெளியில் அம்பலமாகி கொண்டே போயிட்டு இருக்குது.
ம்.
அது பிரிட்டனில் வந்து இங்கிலாந்தில் வந்து இங்கிலாந்து அரசுக்கு வந்து மிகப்பெரிய நெருக்கடியாக மக்கள் போராட்டம் பெரிய அளவுக்கு வெடிச்சு நிற்கிது. லட்சக்கணக்கான மக்கள் வீதியில் நிற்கிறாங்க.
ம்.
லண்டன் நகரத்திலே மூன்று லட்சம் பேர் பங்கேற்ற பேரணிகள் எல்லாம் நடந்திருக்குது இதில்.
ம்.
இப்போ அப்படிப்பட்ட ஒரு நிலை தான் இன்றைக்கு இருக்குது. ஆக இந்த இது போர் நடப்பதற்கு முழு முதல் காரணம் அமெரிக்காவும் இங்கிலாந்தும் பிரான்சும் தான். இவர்கள் தான் அந்த போருக்கான முழு பின்னணியாக இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ இந்த நெருக்கடி அடிப்படையில் தான் அவங்க ஆதரிக்கிறாங்களா பாலஸ்தீனத்தை? இப்போ
இப்போதைக்கு என்னன்னா இனப்படுகொலைன்னு ஐநா அறிவிச்சிருச்சு.
ம்.
ஐநா இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா ருவாண்டா இனப்படுகொலை, நமீபியா இனப்படுகொலை, ஸ்ரெப்ரனிக்கா, போஸ்னியா இனப்படுகொலைகள் இதெல்லாம் அங்கீகரிக்கப்பட்ட இனப்படுகொலைகளாக வழக்குகளாக நடத்தப்பட்ட தண்டிக்கப்பட்ட வழக்குகள் எல்லாமே எடுத்து பார்த்தோம்னா, அல்லது நீங்கள் கம்போடியாவில் நடந்த இனப்படுகொலைகள் இதெல்லாம் நீங்கள் எடுத்து ஈஸ்ட் திமோர் இதெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா அதெல்லாம் நடந்து முடிந்ததற்கு பிறகு விசாரணைகளில் வரக்கூடியது.
ம். ம்.
ஆனால் இப்போ இப்போ ஈழத்தில் நடந்ததுன்னு பார்த்து இது வரைக்கும் அவன் வந்து அதை பற்றி வாயை விடவே இல்லை, பேசவே இல்லை.
ம்.
ரோஹிங்கியா இனப்படுகொலை இது குறித்தெல்லாம் வந்து இன்ன வரைக்கும் பேசவே இல்லை. ஆனால் உங்களுக்கு வந்து இது பாலஸ்தீன படுகொலை நடந்து கொண்டிருக்கும்போது இது ஒரு இது ஒரு ஜனசைனு டிக்ளேர் பண்ணிட்டாங்க, இது ஒரு இனப்படுகொலைன்னு டிக்ளேர் பண்ணிட்டாங்க, வெளியே அறிவிச்சிட்டாங்க. இப்போ இனப்படுகொலைன்னு அறிவிச்சிட்டிங்கன்னா சர்வதேச சட்டங்கள் உடனே நடைமுறைக்கு வரணும்.
ம்.
சர்வதேச சட்டங்கள் நடைமுறைக்கு வருதுன்னா என்னென்னா, ஒரு இனப்படுகொலை தடுப்பதற்கு உடனடியாக சர்வதேச இராணுவம் அனுப்பப்படணும்.
ஓ, எந்த நாட்டு ராணுவம் வேணும்?
எந்த நாட்டு இராணுவமும் இல்லை, எந்த இராணுவமான தலையிடவும் செய்யலாம்.
ம்.
இப்போ இது வந்து பார்த்துட்டு இந்தியாவில் ஒரு யோக்கியமான அரசு இருந்ததுன்னா இந்தியாவினோட இராணுவம் அங்கே தலையிடலாம்.
ம்.
அது சர்வதேச சட்டத்தின்படி குற்றமாக பார்க்கப்படாது.
ம்.
ரைட் டு ப்ரொடெக்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது, ஆர் டு பி அப்படின்னு ஒன்று இருக்குது. சரி, ஆர் டு பி படி படி பார்த்தீங்கன்னா ஐநாவில் கொண்டு வரப்பட்ட ஒரு சாசனம் தான் அது. ஒரு அது அது ராட்டிஃபை பண்ணாங்க, அதை ஒப்புக்கொண்டாங்க, நடைமுறைப்படுத்துவதற்கு அதை வந்து சேர்த்தாங்க. அதை கொண்டு வந்தது நோம் சாம்ஸ்கி அவர்கள் மிக முக்கியமான ஒரு சிந்தனையாளர். அந்த இதுபடி ரைட், நீங்கள் ஒன்று ஜெனசைன்னு டிக்ளேர் பண்ணிட்டீங்கன்னா, ஒரு அறிவிச்சிட்டிங்கன்னா ஆர் டு பி ஆக்ட் வந்து உள்ளே வந்துடும். இப்போ யார் வேணால் உள்ளே நீங்கள் இராணுவத்தை அனுப்பி அதை நிறுத்தலாம்.
ம்.
அந்த அந்த இனப்படுகொலை செய்யக்கூடிய கும்பல்களை யார் வேண்டுமானாலும் தடுக்கலாம், அவர்களை நீங்கள் வந்து அழிக்கலாம், ஒன்றும் தவறே கிடையாதுங்கிற இடம் வந்துடுது.
ம். ம்.
இன்னொன்று அதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, அப்படி ஒரு இனப்படுகொலை நடக்கக்கூடிய நாட்டிற்கு பகுதிக்கு அண்டையில் இருக்கக்கூடிய நாடு இப்படி இராணுவத்தை அனுப்பவில்லை என்றால் அந்த நாடும் இனப்படுகொலையில் பங்கேற்ற நாடாக பார்க்கப்படும்.
ஓ.
இந்த விதிப்படி அடிப்படையில் தான் ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஜெர்மனியில் ஐநாவினுடைய முன்னாள் துணை பொதுச் செயலாளர் அவருடைய தலைமையில் பதிமூன்று வழக்கறிஞர்கள் பதிமூன்று வழக்கறிஞர்கள் அதாவது பல்வேறு இனப்படுகொலை விசாரித்த வழக்கறிஞர்கள், நீதிபதிகளாக இருந்தவர்கள், அவர்களோட தலைமையில் ஒரு தீர்ப்பாயம் நடந்தது, ஒரு ட்ரைபூனல் நடந்தது. அதில் ஈழத்தில் நடந்த ஒரு இனப்படுகொலை என்பதை வந்து ஆதாரபூர்வமாக சட்ட ரீதியாக நிரூபித்தாங்க.
ம்.
அதில் இந்தியாவினுடைய பங்களிப்பை பற்றி மே பதினாலு இயக்கம் பங்கெடுத்த போது நாங்கள் வைத்த வாதம், மே பதினாலு இயக்கம் என்ன முன் வச்சோம்னா, அங்கு நடந்தது இனப்படுகொலை என்றால் அதற்கு அண்டை நாடாக இருக்கக்கூடிய இந்தியா அது தடுப்பதற்கான எந்த முயற்சியும் செய்யவில்லை, மாறாக அது உதவி செய்தது, உதவியும் செய்திருக்கிறது, தடுக்கவும் முன் வரவில்லை என்றால் இப்போ இந்தியாவும் அது இனப்படுகொலை பங்காளி என்கின்ற ஒரு இடத்திற்கு வந்து குற்றவாளியாக மாறுகிறார்கள் என்பதை தான் நாங்கள் வாதமாக வைத்த பொழுது அதை ஏற்றுக்கொண்டார்கள்.
ம். ம்.
அந்த அடிப்படையில் இந்த இந்த இனப்படுகொலையில், ஈழத்தில் நடந்த இனப்படுகொலை இந்தியாவும் ஒரு கூட்டு குற்றவாளி என்பதை அவர் ஏற்றுக்கொண்டு இந்தியாவின் மீது மேலதிகமான விசாரணை தேவை என்பதையும் அவர் தீர்ப்பு அறிவிச்சாங்க.
ம்.
இவர்கள் எல்லாம் வந்து சாதாரண ஒரு மனித உரிமை செயல்பாட்டாளர்கள், நம்ம இங்கே பார்க்குற ஒரு ஒரு சிறு வட்டத்துக்குள்ளே இயங்குறவங்க இல்லை.
ம்.
இவங்கெல்லாம் ருவாண்டா இனப்படுகொலையை அதற்காக நின்று வழக்காடியவர்கள். ஸ்ரெப்ரனிக்கா படுகொலைக்காக, போஸ்னிய இனப்படுகொலைக்காக, ஆர்மீனிய இனப்படுகொலைக்காக, இதற்காக இன்னும் நமீபிய இனப்படுகொலைக்காக வழக்கு நடத்தியவர்கள், அரசுகளுக்கு எதிராகவும் அந்த இராணுவ தளபதிகளுக்கு எதிராகவும் வழக்கு நடத்தியவர்கள். அவர்கள் சொன்ன முடிவு இது. இதுக்கு தலைமை தாங்கியவர் ஐநாவினுடைய முன்னாள் துணை பொதுச் செயலாளர், அவர் தான் வந்து இந்த இதை நடத்தினார்.
ஆனா காசாவில் நடக்கக்கூடிய அந்த படுகொலைக்கு மோடியும் காரணம்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்திலே பிரகாஷ்ராஜ் அவர்கள் பேசியிருந்தாரு. இப்ப இந்தியா எப்படி அதுக்கு ஒரு காரணமா இருக்க முடியும்?
ஏன்னா இஸ்ரேலோடான பொருளாதார உறவு இருக்குது. இஸ்ரேலுக்கான மிகப்பெரிய பொருளாதார உதவி இந்தியா அதனுடைய ஒப்பந்தங்களின் மூலமாக கிடைக்கிறது. இதை தவிர இஸ்ரேல் இந்த இந்த போர்களுக்கு இந்தியாவிலிருந்து ஏற்றுமதியாகக்கூடிய ஆயுதங்கள் என்ன, ட்ரோன்கள் இங்கிருந்து போயிருக்கிறது, யுக்ரைனுக்கு போனதை நம்ம வந்து ரஷ்யாவே பேசியிருந்தது. அதே ட்ரோன்கள் இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்காதுங்கிறதுக்கான விசாரணைகள் எதுவுமே கிடையாது. இஸ்ரேலுடன் நெருக்கமான உறவை இந்தியா மேற்கொண்டு வருகிறது. இஸ்ரேலினுடைய முக்கியமான துறைமுகம் ஹைஃபா, அது அதானிக்காக பெற்றுக் கொடுத்தவர் மோடி. அந்த ஹைஃபா துறைமுகம் என்பது மத்திய தரைக்கடல் பகுதியில் வந்து உங்களுக்கு சூயஸ் கால்வாய்க்கு முன்பாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான துறைமுகம். இஸ்ரேலினுடைய பொருளாதார இதயமாக சொல்லப்படுகின்ற துறைமுகங்களில் ஹைஃபா துறைமுகம் ஒன்று. அந்த துறைமுகத்துக்கான மொத்த நிர்வாகமும் யார் கையில் இருக்கிறது என்றால் அதானி கையில் இருக்கிறது. அதானிக்கான ஒப்பந்தத்தை பெற்றுக் கொடுத்தவர் யாரு? நரேந்திர மோடி தான். இப்போ இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்குமான நெருக்கமான உறவு என்பது மோடி அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் தான் இங்கே வந்து நீங்கள் வந்து மோடியின் மீதான குற்றச்சாட்டை நான் பார்க்க முடியும்.
ஆனா அதே நியூயார்க் டிக்ளரேஷன்ல சமீபத்தில் நடந்ததுல பாலஸ்தீனத்தை இந்தியா அங்கீகரிச்சது இல்லையா?
இது வந்து உங்களுக்கு இந்தியா மோடி அரசு தனியாக முடிவு எடுக்க முடியாது இந்த விஷயங்களை பொறுத்த வரைக்குமே. ஏன்னா இது வந்து இந்தியாவினுடைய நீண்ட நாள கொள்கை. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் எடுக்கப்பட்ட ஒரு நிலைப்பாடு. இந்த நிலைப்பாட்டை வந்து நரேந்திர மோடி மாற்றினார் என்றால் மிகப்பெரிய விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஏனென்றால் நான் அலைன் மூவ்மெண்ட்டில் இருந்திருக்கிறீங்க. இதை தவிர வந்து அரபு நாடுகளினோட உங்களுக்கான தொடர்புகள் இருக்குது, உறவுகள் இருக்குது. அரபு நாடுகள் வந்து பாலஸ்தீன நாட்டை வந்து அங்கீகரிச்சிருக்கிறாங்க. அப்போ அப்படிப்பட்டதாக இருக்கும் பொழுது அது மட்டுமல்ல, நீங்கள் அப்சர்வர் ஸ்டேட்டஸ் வந்து ஐநாவில் ஐநாவில் பாலஸ்தீனத்துக்கு இருக்கிறது. பாலஸ்தீனத்துக்கு அப்சர்வர் ஸ்டேட்டஸ் இருக்குது உங்களுக்கு. சில முழுமையான ஒரு இறையாண்மை உள்ள நாடாக அங்கீகரிக்கப்படுவதற்கான ஒரு இறுதிக்கட்ட நிலையில் தான் பாலஸ்தீனம் இருக்கிறது. அது பாலஸ்தீனத்தினுடைய முழு தேச அங்கீகாரத்தை தடுத்து வைத்திருப்பது ஒரே ஒரு நாடு தான், அது அமெரிக்கா. அவங்க தான் வந்து செக்யூரிட்டி கவுன்சில் வீட்டோவில் ஒவ்வொரு முறையும் ரத்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. மற்றபடி இந்தியாவினுடைய இந்த ஆதரவு என்பது பத்தோட பதினொன்னா தான் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும்.
ஆனா இப்ப நீங்க இந்த சொன்னீங்களே பாலஸ்தீன ஆதரவுன்றது ஒரு தொடர்ச்சி தான் அப்படின்னு சொல்லி, அப்ப இஸ்ரேல் ஆதரவு அப்படின்றது கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று அந்த காலகட்டத்திலேயே வந்து இந்தியா வந்து இஸ்ரேலை ஆதரிச்சுட்டாங்க. அதன் பிறகு நிறைய ஒப்பந்தங்கள் வந்தது. அதோட தொடர்ச்சியா பார்க்காம இதுல மட்டும் நீங்க வந்து மோடியை குற்றச்சாட்டு சொல்றது எப்படி நம்ம ஏத்துக்கிறது?
இல்லைங்க, அப்போ நீங்கள் இரண்டாம், அதாவது என்ன சொல்ல போகிறதுனா, இந்த அந்த சோவியத்தினுடைய வீழ்ச்சிக்கு பின்னாடியான காலகட்டத்தில் இஸ்ரேலினுடான உறவு என்பது பெருமளவில் இல்லாமல் வணிக ரீதியான சிறு அளவில் உறவுகளாக இருக்கிறது. இது இராணுவ உறவுகளாக பெருமளவிலான வர்த்தக உறவுகளாக மாற்றப்பட்டு இந்தியாவினுடைய பிரதமர் நேரடியாக இஸ்ரேலுக்கு சென்ற வரலாறு இல்லை. அந்த வரலாறை உருவாக்கியது வந்து நரேந்திர மோடி தான். அப்படிதான் அவங்க வந்து உருவாங்கன்னா, இந்த பிஜேபி இந்துத்துவ கொள்கையின் அடிப்படையில் நாங்கள் வந்து இப்போ நீங்கள் இந்த இந்துத்துவ கொள்கையின் அந்த இந்த சங்கிகளுக்கு இருக்கக்கூடிய காமெடியானது என்னன்னா, இவன் நாசியையும் ஆதரிப்பான், நாசியால் கொல்லப்பட்ட யூதனும் இந்த என்னோட ஆளுன்னு சொல்லுவான். நாசியும் நான் தான், யூதனும் நான் தான் சொல்லக்கூடிய கோமாளி கூட்டம் அது. அப்போ அப்படிப்பட்ட ஆளுங்களுக்கு இப்போ இஸ்ரேலுக்கு வக்காலத்து வாங்குறது மூலமாக தாங்கள் வந்து யூதர்களுடைய வழித்தோன்றர்கள்னு பேசுவாங்க. ஆனால் நாஜிகளுடைய ஆரியர்கள்னு இவங்க வந்து பேசிக்குவாங்க. இப்போ இந்த இந்த
இல்ல, ஆனா அந்த அந்த ஆதரவு அப்படின்றது இன்னைக்கு இருக்கக்கூடிய உலக சூழல்ல வந்து எல்லாரையும் ஆதரிச்சுட்டு போற ஒரு நிலையில தானே இருக்கு இப்போ.
இப்போ நீங்கள் இன்றைக்கு இருக்க உலகச் சூழலில் எதை நீங்கள் ஆதரிக்கிறீங்கன்னு ஒன்று இருக்குது. இப்போ வந்து இஸ்ரேலினுடைய ஆதரவு, இஸ்ரேலுக்கு எதிரான வழக்கை நடத்தியது நடத்துகின்றிருக்கிறது வந்து தென்னாப்பிரிக்கா, அதில் அயர்லாந்தும் எதிர்த்து நிற்கிறது.
ம்.
ஸ்பெயின் இப்பொழுது இப்போ அந்த வழக்கில் நாங்களும் இணைகிறோம்னு சொல்லி இருக்கிறது. அப்போ இதெல்லாம் வந்து எல்லாருமே இஸ்ரேலோட உறவு நடத்தணும் இல்லை. இஸ்ரேல் என்பதே வந்து அமெரிக்காவோட அவுட் போஸ்ட் தான் அது.
அமெரிக்கா இங்கிலாந்தினுடைய இராணுவ செக் போஸ்ட் தான் வந்து அது எதுக்கான ஆசியாவுக்கான செக் போஸ்ட். ஆசியாவில் வேற எங்கேயுமே வந்து இந்த மேற்குலக நாடுகளினுடைய இராணுவ தளம் வந்து வலுவான தளங்கள் எங்கேயுமே கிடையாது. அந்த தளமாக இஸ்ரேலை வைத்துக்கொண்டு மேற்காசிய நாடுகளை கட்டுப்படுத்துவது, உளவு பார்ப்பது, அங்கே ஆட்சி கவிழ்ப்பு நடப்பது, படுகொலைகளை செய்வது என்பதற்குத்தான் ஒரு செட்டில்மெண்ட். அது அது ஒரு நாடு அல்ல.
ம். ம்.
இஸ் பாலஸ்தீன மக்கள்கிட்ட வந்து அவன் வந்து செட்டில்மெண்ட் ஆகி உட்காந்துக்கிட்டான். அவனுடைய உறவுகள்லாம் எங்கே இருக்குதுன்னா அமெரிக்காவில் இருக்கிறது, ஐரோப்பாவுக்குள்ளே இருக்கக்கூடியது. இப்போ இருக்கக்கூடிய நேத்தன்யாகு என்று சொல்லப்படுகிற இஸ்ரேலுடைய பிரதமரே வந்து ஐரோப்பாவை சேர்ந்தவர், போலந்து நாட்டை சேர்ந்தவர் என்று சொல்கிறார்கள்.
ஓ.
போலந்தா அல்லது அது போன்று இருக்கக்கூடிய அந்த பகுதியை சார்ந்த நாடுகளை சார்ந்தவர் தான் அவரை சொல்றாங்க. அங்கே இருந்த அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுமே வேறு ஏதோ ஒரு நாட்டினுடைய குடிமகன்களாக இருக்கக்கூடியவர்கள்.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு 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 செட்டில்மெண்ட் தான் வந்து Israel. It's not a country, it's not a nation, it's a settlement. அது ஒரு குடியேற்ற பகுதி.
ஆனா இப்போ இஸ்ரேலுக்கு ஆதரிக்கக்கூடியவங்க ஒரு நியாயத்தை என்ன சொல்றாங்கன்னா, சுத்தி இருக்கிற நாடுகள் எல்லாமே வந்து இஸ்ரேல் அழியணும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் கொண்டவர்கள். அதனாலதான் வந்து இன்னைக்கு அவங்களுடைய பாதுகாப்புக்காக பாலஸ்தீனமா இருக்கட்டும் அல்லது ஜோர்டானா இருக்கட்டும் இந்த பகுதியெல்லாம் தாக்குதல் நடத்துறாங்க அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்களே, எப்படி பாக்குறீங்க?
ஏங்க, நீங்கள் சம்மந்தம் இல்லாத ஒரு இடத்துக்குள்ளார வந்து இருந்துக்கிட்டு அங்கே வந்து இருக்கிற ஆளுங்களை எல்லாத்தையும் அடிக்கிறது கொல்றதுன்னு நீங்கள் வேலை செய்ய, உங்களுக்கு அங்கே இடமே கிடையாது. It's not your place.
ம்.
எங்களுக்கு இது தேவதூதன் சொல்லிட்டாரு, புராணத்தில் சொல்லுச்சுங்கிற கதையெல்லாம் எத்தனை காலத்துக்கு? எல்லாருக்கும் புராணத்தை உருவாக்கிக்கலாம்ல.
ம்.
புராணத்தின் அடிப்படையில் இன்றைக்கி வாழ்க்கை, இன்றைக்கி என்ன காலத்தில் யார் இருக்காங்களோ அந்த அடிப்படையில் தான் இருக்க முடியும் அதில். சரி, அப்படி தான் யூதர்கள் வந்து ஈரானில் யூதர்கள் இருக்கிறாங்க, இந்தியாவில் யூதர்கள் இருக்கிறாங்க, அரபு தேசங்கள் பல தேசங்களில் யூதர்கள் இருக்கிறாங்க, ஏமனில் யூதர்கள் இருந்திருக்கிறாங்க. அவர்களெல்லாம் வஞ்சிக்கப்பட்டதெல்லாமே இல்லை. ஐரோப்பாவில் தான் யூதர் வஞ்சிக்கப்பட்டாங்க, ஐரோப்பாவில் தான் யூதர் வஞ்சிக்கப்பட்டாங்க.
ம்.
அப்போ வந்து இஸ்ரேல் என்பதை வந்து மேற்குலகம் இது வந்து இவர்களுக்கான புனித பூமி, வாக்கப்பட்ட பூமியெல்லாம் கிடையாது. இதெல்லாம் இவங்கள உருவாக்கிக்கிட்ட கதைகள். நம்ம ஊரில் இந்துத்துவ உருவாக்கின அந்த அயோத்தியாக்கில் உருவாக்கின கதை மாதிரி இது ஒரு ராமர் ஜென்ம பூமி மாதிரி இது ஒரு கதை.
ம்.
இந்த கதையின் அடிப்படையில் அந்த நிலத்தை அபகரிச்சிட்டாங்க.
ம்.
அப்போ அதில் இருந்துட்டு பக்கத்து நாடுகளில் பல்வேறு ஆட்சி கவிழ்ப்புகள், இராணுவ இராணுவ நடவடிக்கைகள் செய்யக்கூடிய வேலைகளை செய்கிறாங்க. இஸ்ரேல் என்பது அங்கிருந்து வெளியேற வேண்டும், அவ்வளோதான். இஸ்ரேல் என்கின்ற நாடு தேவையில்லை, அது பாலஸ்தீனருடைய நாடு.
ஆனா நெத்தன்யாகு சொல்றாரு, இனி பாலஸ்தீனம்ன்ற ஒரு நாடே கிடையாது அப்படின்னு அறிவிக்கிறாரு.
இப்படிதான் ஹிட்லர் ஒரு நாள் சொல்லி இவங்கள விரட்டி விட்டாரு. இன்னைக்கு ஹிட்லர் எங்கே இருக்காப்புல? ஹிட்லர் வரலாறு என்ன இருக்குது?
ம்.
அதனால இதெல்லாம் ரொம்ப காலம் நிற்க போகிறது இல்லை. மக்களுடைய எழுச்சி நடந்ததுன்னா இந்த இராணுவம், இந்த ஆட்சியாளர்கள்லாம் ஒரு கால் தூசுக்கு சமம் தான். அதனால மக்கள் எழுச்சி நடக்குது, பெரிய அளவுக்கு லட்சக்கணக்கான மக்கள் வீதிக்கு வர்றாங்க. இவனுக்கு எல்லாத்தையும் அடிச்சு விரட்டுவாங்க மக்கள். அது வந்து இன்னைக்கு இஸ்ரேலுக்குள்ளாரையும் மிகப்பெரிய எழுச்சி நடக்குது. இதுல என்னன்னா, இந்த போர் நடத்துவதற்கான அடிப்படை காரணம் நேத்தன்யாகு மீது குற்ற வழக்கு இருக்கிறது.
ம்.
அவர் பதவி விலக வேண்டிய சமயம், தேர்தல் நடத்த வேண்டிய கட்டம்.
ஓ.
இப்போ நேதன்யாகு சிறைக்கு போக வேண்டிய இடத்துல இருக்கிறார். இப்போ இந்த போரை நிறுத்தினா ஜெயிலுக்கு போய் ஆகணும்.
ஓ.
அவர் அடிப்படையில் இப்போ கைது பண்ண செய்யப்பட வேண்டிய நபர். அவரோட அரசு மைனாரிட்டி அரசு.
ம்.
அவர் வந்து இந்த இந்த என்ன சொல்றது, போர் அப்படின்னு சூழல் இருக்கிறப்ப வந்து ஒரு ஆட்சி அதிகாரத்தை நீங்கள் விடணும்னு அவசியம் இல்லை. இப்போ யுக்ரைன்லேயும் கூட தான் போருங்கிறத வச்சு தான் அந்த ஆள் வந்து இன்னும் ஆட்சியில் உட்காந்துருக்கிறாப்புல.
ம்.
ஜெலன்ஸ்கி வந்து இல்லைன்னா போர் நிறுத்தினா அவர் தேர்தல் நடத்தி ஆகணும்.
ம்.
அப்போ தேர்தலிலிருந்து தப்பிப்பதற்காக போரை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் கத்தாருக்குள்ளே போய் எதுக்கு தாக்குதல் நடத்த வேண்டும்?
ம்.
கத்தாருக்குள்ளார இஸ்ரேல் எதுக்கு தாக்கு? நீங்கள் நவம்பர் ஏழுக்காக நான் பாலஸ்தீனத்தை தாக்குறேன், ஹமாஸை தாக்குறேன்னு சொன்னா நீ எதுக்கு லெபனானை தாக்குன? நீ எதுக்கு சிரியாவை தாக்குன? நீ எதுக்கு ஏமனை தாக்குன? நீ ஏன் வந்து ஈரானை தாக்குனீங்க? ஏன் ஈராக்கை தாக்குற?
ம்.
நீ ஏன் கத்தாரை தாக்குற? எத்தனை நாடுகளை வந்து தாக்கியிருக்கிறாங்க? இஸ்ரேல் தானே தாக்கியிருக்குது. அப்போ இதெல்லாம் நம்ம கவனத்தில் எடுத்துட்டு தான் இஸ்ரேலை வந்து கணிக்க வேண்டியிருக்குது. அது இஸ்ரேல் வந்து வெறும் பாலஸ்தீன இஸ்லாமியர்களை கொலை செய்யுது அப்படிங்கிறத மட்டுமே பேசுகிறாங்க. அப்படி இல்லை. பாலஸ்தீனத்தில் எட்டு சதவீதத்துக்கும் அதிகமானவர் கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். உலகத்திலே மிக பழமையான தேவாலயங்களில் ஒன்று, மூன்று பழைய தேவாலயங்கள் ஒரு தேவாலயம் வந்து பாலஸ்தீனத்தில் இருக்கிறது. அந்த தேவாலயத்தின் மீது குண்டு போட்டார்கள். இன்னும் யூதர்கள் வந்து கிறிஸ்தவர்களை பார்த்தாலே கெட்ட வார்த்தையில் பேசுறது, துப்புறது, எச்சி துப்புறதுங்கிறது இயல்பாக இஸ்ரேலில் நடக்கும்.
ஓ.
அந்த வீடியோக்கள் ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் வந்திருக்குது. நீ கிறிஸ்தவர்களை பார்த்தாலே அவங்க எச்சில துப்புவாங்க. அந்த மாதிரியான ஒரு ஒரு அவங்களுக்கு வந்து கிறிஸ்தவத்தின் மீது கடுமையான வெறுப்பு உண்டு. இஸ்ரேல் இது இஸ்லாமியர்கள் மீதும் வெறுப்பு உண்டு. இப்படிப்பட்ட ஒன்று தான்.
இந்த இஸ்ரேல் காசா போரை பத்தி நம்ம பேசும்பொழுது பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக அந்த கூட்டத்திலேயே நான் நிறைய பார்த்திருக்கேன்.
ஆமாம்,
ஆனால் ஹமாஸை பத்தி ஆதரித்து பேசுறதுல ஏதாவது ஒரு சிக்கல் இருக்கா தோழருங்க?
இல்லை அப்படி ஒன்றும் பேசலை யாருமே. இப்போ என்னென்னா பொதுவாக வந்து நம்மளில் வந்து ஒரு மனிதாபிமான அடிப்படையில் எல்லாருமே பேசிட்டு போகிறது எல்லாரும் பொதுவாகவே பாவமாக இருக்குது, செத்து போகிறாங்க, சாப்பாடு இல்லை அப்படின்னு சொல்கிறது எல்லாரும் ரொம்ப எளிமையான ஒரு இடமா இருக்குது.
ம். ம்.
ஆனால் வந்து இது ஏன் நடக்குது அப்படின்னா அவங்க ஒரு விடுதலை கேட்குறாங்க, இராணுவ ஆக்கிரமிப்பிலிருந்து வெளியேற வேண்டும் அப்படின்னு விரும்புகிறாங்க.
ம்.
தங்களுக்கான இராணுவத்தை, தங்களுக்கான ஆட்சியை உருவாக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். நான் ஈழத்தை ஆதரிக்கிறேன், விடுதலை புலி ஆதரிக்க மாட்டேன்னு சொல்கிற கதை தான் அது.
ம்.
விடுதலை புலிகளை ஆதரிக்காம எப்படி ஈழத்தை நீ ஆதரிப்ப? இல்லை நீ போய் சண்டை போட போறியா? புரியுதுங்களா? அப்போ வந்து இந்த அரசுகள் வந்து ஒரு அமைப்பை வந்து முத்திரை குத்தும் பொழுது நாம ஏன் அந்த சிக்கலை போய் பேசணுங்கிற ஒன்று, அல்லது போதாமை தான். அதை பற்றின முழுமையான தகவல் தெரியாத ஒரு இடத்துல அப்படிப்பட்ட நிலைப்பாடுகள் இருக்கிறாங்க.
ம். ஆனா நெத்தன்யாகு சொல்றாரு, ஹமாஸை முழுவதுமா ஒழிக்காம நான் ஓய மாட்டேன்னு. அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இன்னொரு நூறு வருஷம் ஆகும் அவருக்கு. நூறு வருஷம் ஆனாலும் அவரால் முடியாது.
நிச்சயமா தோழர். Minnambalam நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி.
நன்றி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.